அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாள்லேயே ரெண்டு தடவை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. காலையில் ஒரு தடவை கடுமையாக அதிகரிச்சது, அதனை தொடர்ந்து மாலையிலையும் மறுபடியும் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டாவது தடவை அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 216 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1728 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2160 ரூபாய். 100 கிராம் பார்த்தீங்கன்னா 21,600 ரூபாய் நண்பர்களே. இதில் ஒரு கிலோ பார் வெள்ளி பார்த்தீங்கன்னா 2,16,000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. காலையில் விட இப்போ மறுபடியும் எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 ரூபாய் அதிகரிச்சது நண்பர்களே. அதனை தொடர்ந்து மாலையில் இப்போ 1 ரூபா சேர்த்து 7 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய் அதிகரிச்ச நிலையில் இப்போ மாலை நிலவரப்படி 7,000 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமாக 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 24 கேரட்ல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 13,495 ரூபாய். இதில் 8 கிராம் 1,07,960 ரூபாய். 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,34,950 ரூபாய். இதில் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 13,49,500 ரூபாய். காலையில் நிலவரப்படி கிராமுக்கு 218 ரூபாய் அதிகரிச்சது நண்பர்களே. இப்போ மாலை நிலவரப்படி 349 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரன் காலையில் விட இப்போ கம்பேர் பண்ணால் காலையில் 1744 ரூபாய் அதிகரிச்சது நண்பர்களே. இப்போ மாலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 2792 ரூபாய், கிட்டத்தட்ட 3000 ரூபாய் கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும். சரி வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம் நண்பர்களே. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் 12,370 ரூபாய். இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 98,960 ரூபாய். இதில் 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,23,700 ரூபாய். இதில் 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 12,37,000 ரூபாய் நண்பர்களே. காலையில் நிலவரப்படி 200 ரூபாய் அதிகரித்த நிலையில் இப்போ மாலை நிலவரப்படி 320 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சவரனில் கம்பேர் பண்ணினா காலையில் 1600 ரூபாய் அதிகரிச்சது. இப்போ மாலை நிலவரப்படி 2560 ரூபாய் கடுமையாக தங்கம் விலையும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இப்படி போட்டி போட்டுட்டு அதிகரிக்கிற தங்கம் விலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ பண்ணிடுங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சாலும் அதிகரிச்சாலும் நான் பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தங்கம் சரிஞ்சால் வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி நண்பர்களே, அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.